அரங்கத்தில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள். அதாவது ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்து ஆரம்பித்து டார்கெட் வந்து அடிக்க முடிஞ்ச டார்கெட் தான், இருபது ஓவரில் அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஆட்டம் முதல்ல வர்றவன் டப்பு டப்புன்னு அவுட் ஆகி அப்புறம் நடுவில் இன்னும் நல்லா ஆடுற பேட்ஸ்மேன் அஞ்சாவது ஆறாவது ஆளாக இருக்கும்போது ஜெயிப்பதற்கு தேவையான ரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு ரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலு ஓவரில் அடிச்சிடலாம். டேய் யாராவது அடிங்கடா அடிங்கடா அப்படின்னா ஒவ்வொருத்தராக ஸ்லோவாகி ஸ்லோவானா அந்த கடைசி ரெண்டு ஓவரில் எல்லா பாலையும் ஆறு அடிச்சிட முடியும்னு நம்புகிற சீமானும் வைரமுத்தும் கீழே உட்காந்து பேட்டை கொடுங்க பேட்டை கொடுங்கன்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. டேய் எப் எப்படா எப்போ முடிப்பாங்க? யாரா தொழிலதிபர் அரசியல்வாதி வாசலில் பேத்தி காத்துக்கிட்டு இருக்கா காரில், இவர்களெல்லாம் பேச வச்சு எப்போ போய் நம்ம அடிக்கிறது அப்படி காத்துக்கிட்டு இருக்கிறதுல. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் கூட நாங்கள் என்ன செய்வோம்னா விடவே மாட்டோம். பின்னாடி இருக்க நீங்கள் தான் ஆறு அடிச்சுக்குவீங்களே, இன்னும் அஞ்சு பந்து மிச்சம் இருக்குது, கடைசி ரெண்டு ஓவரில் தான் உங்களோட பேட்டை கொடுப்போம், அது வரையும் நீங்கள் காத்திருந்து ஆகணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு எனக்கு வந்து மறக்க முடியும். அதுவும் இந்த அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரு, ரொம்ப கோவக்காரரு, முன்னாடி சேரே போடாத மறைக்குது ஸ்டேஜ். என்னடா இவ்வளோ கோவக்காரர் இருக்கார் அப்படின்னா அவர் அதுக்கப்புறம் கிளம்பி வந்து எங்கள் தலைவர் டிடிவி தினகரன் வர்றாரு போறேன்ட்டு போயிட்டாரு. என்னடா ரொம்ப கோவக்காரன்னு பார்த்தா கடைசியில் அவர் இவர் தான் அவர் எப்படின்னு ஆயிடுச்சு எனக்கு. என்ன அந்த மாதிரி எனக்கு என்னென்னா கடந்த மாதம் முப்பதாம் தேதி போல் ஒரு யூடியூப் சேனல் யூடியூப் மாதிரி சேனலில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கலைஞரை பற்றிய நினைவலைகள் எடுக்கிறோம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு தான் நான் சொன்னேன், ஒருத்தருக்கு உடம்பு முடியல ஆஸ்பத்திரியில் இருக்காரு, நீ சாவ நானும் சாவேன், இப்போ ஏன் நினைவலைகள் எடுக்கிறீங்க, என்ன அவசரம் உங்களுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகையும் ஏழாம் தேதிக்கு முன்னாடியே கலைஞர் அட்டப்படத்தில் ஏற்றிட்டான். அவ்வளவு பத்திரிகையில் அட்டப்படமாக வந்துருச்சு. எழுதி அவர் செஞ்ச சாதனைகள்லாம் சொல்லி முடிச்சாச்சு. ஏழாம் தேதி அவர் காலமானார். காலமானதுக்கப்புறம் மறுவாரமும் அத்தனை அட்டப்படத்துலையும் கலைஞர் அட்டையில் போடுறான், கலைஞர் செஞ்ச வேலையை எழுதுறான். காரணம், ஒரு மனிதன் அத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருந்ததுனால, செய்த வேலைகள் இருந்ததுனால ரெண்டு வாரம் மூணு வாரம் நாலு வாரம் போடுவதற்கும் கலைஞரின் வாழ்க்கைக்குள்ள செய்தி இருந்துச்சு. இவங்க முன்னாடி அவசரப்படக்கூடாது. காரணம், ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் இல்லையா, அது எப்படி ஒரு ஒரு இஷ்யூவில் முடியும், அது எப்படி மூணு பக்கத்தில் முடியும், அது எப்படி ஒரு துறையில் முடியும்? அதை போல இன்றைக்கு தமிழ் சினிமாவில் கலைஞர் எப்படி அரசியல் ஐம்பது ஆண்டு காலமோ அவர் இல்லாமல் அரசியல் செயல்படாது, அப்படி பாரதி ராஜா இல்லாமல் தமிழ் சினிமா நாற்பது ஆண்டு காலம் நடந்ததே இல்லை. நீங்கள் யார் வந்தாலும் அதுக்கப்புறம் பாரதி ராஜாவுக்கு பின் அப்படின்னு வந்தால் பாரதி ராஜாவை தொடாமல் அவரை தொடர நினைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் அவரை தொட நினைக்காதாலே இருக்க மாட்டான். ஒரே ஒரு தடவை அதை எடுத்து பார்த்துருவோமே. அது ஆர் உதயகுமாராக இருக்கட்டும், ஆர் கே செல்வமணியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், ஒருவேளை வெற்றிமாறனாக இருக்கட்டும் சொன்னால் கோச்சுக்குவான் வெற்றிமாறன், நீ எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னு.
ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் வந்து பாதிக்காம அவராக நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்க அப்படித்தானே இருக்க முடியும். நான் முத முதல்ல வேட்டி கட்டும் போது எங்கள் அப்பனை மாதிரி தானே வேட்டி கட்டி பார்த்தேன். முத முதல்ல மீசையை திரும்பி பார்த்தும் போது எங்கள் அப்பனை மாதிரி தானே திரும்பி பார்த்தேன். எங்கள் அப்பன் திரும்பி பார்த்தா இருக்கிறாங்க, நான் திரும்பி பார்க்க இருந்துருவேனா என்ன? ஒரு தடவை எனக்கு ஒரு தடவை மனசுக்குள்ளே எங்கள் அப்பன் தானே ஞாபகத்தில் வந்துட்டு போவார். அப்படி ஒரு எல்லாரையும் தொடர்ந்து பாதித்த ஒரு பெரிய இயக்குனராக எல்லாரும் அவர் கொண்டாடி இருப்பாங்க. அவர் கொண்டாடி பேசி இந்த படத்தில் கூட இப்போ அந்த கடைசியில் வந்து அந்த பொண்ணும் அவரும் போகும்பொழுது தொப்பி பறந்து அந்த பொண்ணு வச்சிருந்த கொடையோட போய் மோதுறது வந்து மாறி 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 ஷாட்டு போட்டு தரல. எத்தனை தடவை நம்ம பார்த்துட்டோம், இன்னமும் சலிக்காமல் ஆச்சரியமாக இருக்குது. அது கடலோர கவிதையில் குடத்தோட பார்த்துட்டோம், சங்கோட பார்த்துட்டோம், மீனோட பார்த்துட்டோம், மேகத்தோட பார்த்துட்டோம், எல்லாத்தோடையும் பார்த்துட்டோம். வேதம்புதியில் வந்து ஒரு கைக்கூட்டை பறந்து வந்து தவளை தண்ணிக்குள்ளே விழுகிறத பார்த்துட்டோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தோன்னா அப்படின்ட்டு இருக்கு. அவர் நெஞ்ச நிமித்தி நடக்கிறாரு, மொத்த அரங்கமும் கைதட்டுறீங்க அவ்வளோ பேரும். உண்மையில் நடிப்பு என்பது அதுக்கப்புறம் அவர் தளர்ந்து நடந்தார் பாருங்க, அதுதான் நடிப்பு. நெஞ்ச நிமித்தி நடக்கிற நடந்து நடந்துகிட்டே இருக்கார் அவர் கிட்டக்கிட்டோம், அதுதான் அவர் நிஜமானவர். இன்னொன்று அவர் வந்து என்னென்னா, கலைஞானம் சார் இருக்கார். கலைஞானம், கலை கலைமணி, ஆர் செல்வராஜ் இவர்களெல்லாம் பாரதி ராஜாவின் நண்பர்கள். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாரதி ராஜாவின் நண்பர்கள் யாருன்னா ராபர்ட் ராஜசேகர், நிவாஸ், கேமராமேன் நிவாஸ், இவங்கெல்லாம் அவருடைய நண்பர்கள். அதற்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பாரதி ராஜாவுக்கு தினசரி சந்திக்கிற நண்பர்கள் யாருன்னா பார்த்திபன், வசந்த், இவர்களெல்லாம் தினசரி சந்திக்கிற நண்பர்கள். அதற்கப்புறம் பாரதி ராஜாவுக்கு யார் நண்பர்கள்னா செல்வமணி, விக்ரமன், இவர்களெல்லாம் அவருக்கு நண்பர்கள். இப்போ அவருக்கு யார் நண்பர்கள்னா இந்த மேடையில் உட்காந்துருக்க நாலு பேரும். இவங்களை தான் தினசரி பார்த்துக்கிறார் அவர். அவர் ஏன் இளமையாக இருக்கார் இளமையாக இருக்காருன்னு சொல்றீங்கல்ல, காரணம் அவர் இளைஞர்களோடே இருக்காரு, அதனால அவர் இளமையாகவே இருக்கார். அதாவது குமுதம் படிக்கிறவன் மாறிடுறான், முப்பது வயசுல குமுதம் படிக்கிறதுலன்னு சொல்லுவாங்க. ஆனால் புதுசாக ஒருத்தனுக்கு பதினெட்டு வயசு ஆகுது இல்லை, அவன் குமுதம் வாங்குவான்ல. அந்த மாதிரி பாரதி ராஜா ஒரே இடத்துல நிற்கிறாரு, வந்து போறவன் தான் கடந்து போய்கிட்டே இருக்கான். அவர் அவர் அங்கேயே நின்றுட்டார், பதினாறு வயதுலேயே தான் அவர். அதுக்கு அடுத்து கிடையாது. அது ஆக சிறப்பு வந்து பாக்கியராஜ் சார் சொன்னதான். அதை சொல்வதற்கான தமிழ்நாட்டில் எல்லா உரிமையும் படித்த ஒரே ஒருத்தர் அவர் தான். அவருக்கு ஒரு பொண்ணும் ஒரு கேமராவும் கொடுத்துட்டா போதும், வேறு எதுவும் வேணாம் படம் எடுத்துருவாருன்னு. அதை வேறு யாரும் சொல்ல முடியாது. அதை வந்து பாக்கியராஜுக்கு மட்டும் அந்த உரிமையும் அதை பற்றி அறிஞ்சவரும் கூட அவர். தெரிஞ்சவர் சொல்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அதாவது தமிழ்நாடு வந்து சிலருக்கு சில உரிமைகளை வழங்கும், அது ஒருத்தருக்கு தான் வழங்கும், அது எல்லாருக்கும் வழங்காது. இப்போ ஆம்பளைகளில் லிப்ஸ்டிக் போடலாம்னா ராமராஜனுக்கு மட்டும் அந்த உரிமையை வழங்கிருந்துச்சு தமிழ்நாடு. வேறு யார் போட்டாலும் கோவப்படும், என்னடா நீங்கள் லிப்ஸ்டிக்லாம் போடுறீங்கன்னு. ஆனால் ராமராஜன் போட்டால் பார்க்கும். நீங்கள் வந்து ஒரு முருங்கைக்காயின்னு எடுத்து கை ரெண்டையும் கால் நடுவில் வச்சுக்கிட்டு சுருண்டு படுக்கிறத பாக்கியராஜ் செஞ்சால் குடும்பத்தோடு பார்த்து சிரிப்பாங்க. வேற எவன் செஞ்சாலும் அது ஆபாசம்.
அந்த உரிமை பாக்கியராஜுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டு குடும்பங்களில். அது பரவாயில்லப்பா, அவர் ஒரு சூதுவாது இல்லாதவர்ப்பா, அவர் அப்படி நினைச்செல்லாம் சொல்லலப்பா. அவர் ரெண்டு அர்த்தமே கிடையாது, ஒரே அர்த்தம் தான். தமிழ்நாடு மட்டும் அது நல்ல அர்த்தமும் சேர்த்து பார்க்கும். அந்த மாதிரி இப்படி ஒவ்வொருத்தருக்கும் உரிமை வழங்கி இருக்குல்ல, அப்படி பாரதிராஜா அவர்களுக்கு ஒரு உரிமை வழங்கியிருக்கு. அவர் ஒருத்தர் மட்டும் என்ன வேணாலும் அந்த நாட்டில் பேசலாம். நான் அருவாள் எடுப்பேங்களாம், நான் வெட்டுவேங்களாம், அமைச்சரே தலைமையேற்க வருவார் கூட்டத்துக்கு, அவர் சமூக விரோதிம்பாங்க, மொத்த சமூக விரோதி சேர்த்து வச்சுக்குவார் மேடையில். என்ன ஆனால் அந்த கூட்டத்தை வந்து அமைச்சர் தலைமையில் நடத்துவார். அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அதெல்லாம் மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டார், அவர் தான் பேசுவார். காரணம், அவருடைய படைப்பு தமிழ்நாட்டில் எல்லா குடும்பங்களிலும் எல்லா ஆண் பெண் அத்தனை பேரும் ஏதோ ஒரு இடத்துல நெகிழ்த்தியவர் பாரதிராஜா. அட இப்படி நமக்கு தோணவே இல்லைல்ல அப்படின்னு மனசுக்குள்ள மிக அன்பாகவும் நெருக்கமாகவும் உலகத்தில் வலிமையானது இது. அலங்காரமா, மொழியா, டெக்னிக்கலா, எதுவும் கிடையாது. வெறும் அன்பு மட்டும்தான் மிச்சம், அது மட்டும் தான் நிற்கும். அந்த அன்பை தொடர்ந்து பாரதிராஜா தன் படங்கள் வழியாக கடத்தி கொண்டே இருந்தார் தமிழ் குடும்பங்களுக்கு. ஏதாவது ஒரு இடத்துல நெகிழ்ந்துடுறோம்ல, நமக்கு இந்த கிழமை டக்கு நெஞ்சு நிமித்தம் நடந்தோன்னு ஏன் பிடிக்குது, ஏ உனக்கு ஒரு நல்லது நடந்துட்டோமே அப்படி தோணுது இல்லை. அப்படி அவர் படத்தில் எல்லா கதாபாத்திரங்களுக்கும் மைய கதாபாத்திரத்தோடு நம்ம இருந்திருக்கோம். அப்படி அவர் என்ன வேணாலும் பேசலாம், எது வேணாலும் செய்வார். இன்னைக்கு பாருங்க, சீமான் மேலே புதுசாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. எப்போ பேசுனதுன்னா மே பதினெட்டாம் தேதி பேசுனதுக்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வழக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் பேசுகிற பேச்சுக்கு தினசரி ஒரு வழக்கு போடணும். போகிற இடமெல்லாம் போகிற இடமெல்லாம் குண்டு. நான் இன்னைக்கு அமைச்சர் இருந்துருவாருன்னு நினச்சேன் ரொம்ப. அது இவ்வளோ நேரம் இழுபடும்னு நினைக்கல நான். அமைச்சர் இருந்திருந்தானே, ஏன்னா அந்த அமைச்சர் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அமைச்சர் இல்லாத போய் சொல்கிறோம். இன்னைக்கு அமைச்சர் இருக்காரு, நல்ல வேலையாக போச்சு. இந்த சீமான் மேலே போட்ட கேஸு, திருமுருகன் காந்தி ஒருத்தர் மேலே என்ன கேஸ்னே தெரியாம ஒருத்தர் உள்ள இருக்காரு, அவரெல்லாம் விட்டுருங்கய்யா, நீங்கள் பார்த்து முதல்வரை பார்த்துன்னு ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாரதிராஜா அவர்கள் ஓம் படம் வெற்றி பெற்ற அன்றைக்கு எவ்வளவு மகிழ்வாரோ அதை விடவும் திருமுருகன் காந்தி விடுதலையானா மகிழ்வார் என்பதை அறிந்தவன் நான். அதனால நான் கோரிக்கை வைக்கிறேன். அவனை மானே மானே கொண்டாடினவர். சீமான் மேல இருக்க வழக்கு வந்து விடுவிக்கப்பட்டார்னா பாரதிராஜா மகிழ்வார். அதனால இந்த விழாவின் நோக்கம் பாரதிராஜா பிரமாதம் எல்லாம் தெரிஞ்சதுதான், இதில் ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இனிமேல் என்ன புதுசாக சொல்ல போகிறார் அவர்? அதெல்லாம் சிறப்பு. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் வேண்டிக் கொள்வது என்பது, வலுவாக நம்ம எல்லாரும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது திருமுருகன் காந்தி அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும்ங்கிற செய்தியை எல்லாரும் கொண்டு போய் சேர்த்துருங்க. எங்கெல்லாம் முடியுமோ பேசுங்க. ஏன்னா இப்போ திருமுருகன் காந்தி செய்தி கைது செய்யப்பட்டாலோ சீமான் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டாலோ அது செய்தி ஆகிறது இல்லை. ஏன் தெரியுமா செய்தி ஆகிறது இல்லை? படிக்கிறவனுக்கு சுவாரஸ்யம் இல்லை. அது என்னப்பா ஏகப்பட்ட வழக்கு சீமான் மேலே, இது ஒரு வழக்கா அப்படி பக்கத்து திருப்பிடுறான். திருமுருகன் காந்தி கைது செய்யப்படுறாருன்னா ஏன் ஆ அது ரொம்ப கைது பண்ணிட்டே தான் இருக்காங்க, வந்தால் கைது பண்ணுறாங்க அப்படின்னு விட்டுறாங்க. யாருமே அதை பற்றி பேசுவதில்லை. அப்போ நீங்களும் நானும் தான் அதை பற்றி பேசணும். பேசுவது என்பதுதான் நமக்காக பேசுகிறவன் ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்கான். அவனெல்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். சினிமாவில் நாங்கள் ஏன் பாரதி ராஜாவை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறோம்? எங்களுக்காக பேசினவர் அவர். எங்களுக்காக அவர் பேசுறதுனால தான் பாரதி ராஜா பத்திரமா பார்த்துக்க, பாரதி ராஜா பத்திரமா பார்த்துக்கங்கிறோம். அப்படி இந்த நாட்டில் சமூகத்தில் பத்திரமா பார்த்துக்க வேண்டியவர்களை சேர்த்து பார்த்துக்கணுங்கிறதான் இந்த விழா சொல்கிற செய்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். விடைபெறேன். நன்றி, வணக்கம்.